இந்த கடை வைக்கிறதுக்கு உண்டான நீங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டீங்க? பசின்னு யாராச்சும் வந்துட்டு சாப்பிட்ற உங்கள்கிட்ட அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கா?
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்டி நான். இந்த அளவுக்கு இப்போ இருக்கேன். என்ன பண்ண, பிள்ளைங்க சாப்பிட்டு போய் அதுல போய் குத்தி அவ்வளோதானு போயிட வேண்டியதான்.
ஹலோ கைஸ், வணக்கம் and welcome to Box Media. நான் உங்கள் சான். ஒவ்வொரு சாமானியனுக்கும் ஒவ்வொரு விதமான பயணம் இருக்கும். அந்த பயணத்துக்கு உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போறதுதான் இந்த சாமானியனின் பயணம். வாங்க போலாம். வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சுசிலாடி. சுசிலா என் பேரு.
எத்தனை வருஷமா இந்த கடை வச்சிருக்கீங்க?
நான் 27 வருஷமா வச்சிருக்கேன்.
சரி, இந்த கடையில வரக்கூட வருமானத்தை வச்சு உங்களால ஃபேமிலியா ரன் பண்ண முடியுதா?
ஃபேமிலி என்னது, அப்போ என் பொண்ணு சின்ன பிள்ளையில இருந்தே நான் அந்த கடை ஆரம்பிச்சு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் பொண்ணு சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாரு. அப்பையிலேருந்தே நான் அந்த கடை ஆரம்பிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். தண்ணி நான் அப்போல்லாம் சும்மா செஞ்சாக்குள்ள இந்த தொழிலை நல்லா பெருக வச்சு நல்லபடியாக நான் செஞ்சுக்கிட்டேன். நல்லபடியாக இப்போ நடந்துட்டு இருக்கு. அப்போலேருந்து இதுன்னு நல்லபடியாக அந்த கடை நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ.
சரி, இந்த கடை வைக்கிறதுக்கு உண்டான நீங்க எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டீங்க?
இதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்டி நான். இந்த அளவுக்கு இப்போ இருக்கேன். பட்ட வரலதுன்னா இப்போ நல்ல நிலையில இருக்கேன்.
சரி.
இப்போ வந்து நான் ஐம்பது தூரத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரூபா வடையில இருந்து நான் ஆரம்பிச்சு இந்த வேலை செஞ்சேன்.
ஆ.
இப்போ ஒரு வடை 15 7 ரூபாய்க்கு விற்கிறேன்னா நல்லா ஃபேமஸாக இப்போ நான் செய்கிற பொருளுங்க நல்லபடியாக தரமாக இருக்குது. தரமாக செய்வேன். காசெல்லாம் வந்து இதாக பார்க்காம காசு வந்து நமக்கு கூட போட்டு தான் சாமான்லாம் வாங்குவேன். வெங்காயத்தெல்லாம் 1500 ரூபான்னு மூட்டையெல்லாம் தூக்குவேன். சும்மா கண் இதெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு வாழ்க்கையில இந்த அளவுக்கு நான் இருக்கேன்.
ம். ஓ,
உடப்பு சால முடியாது. என் உடப்பு நான் அந்த அளவுக்கு இருந்து பிள்ளைங்களை கவனிச்சுக்கிட்டு கலந்து வந்து
புரியுதுமா. இப்ப இதே மாதிரி நம்ம கடையில சாப்பிட்டு யாரும் காசு கொடுக்காம போன நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கா?
கும்பல் நேரத்துல எல்லாம் போயிடுறாங்க.
ஓ.
கும்பல் நேரத்துல எல்லாம் மாதிரி வேலையில படிச்ச பசங்களே சாப்பிட்டுட்டு போய் சேர்ந்துருதுங்க. ஒண்ணுமே என்ன முடியாது.
அந்த மாதிரி டைம்ல எல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ண, பிள்ளைங்க சாப்பிட்டு போய் அதுகளுக்கு போய் புத்தி அவ்வளவுதான்னு போயிட வேண்டியதான்.
இப்ப அதே
கும்பல் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல குமிஞ்சிரும். குமிஞ்ச நேரத்துல பையன் அங்கேருந்து வேலை செய்வாப்புல, அவர் மருமையன், மகன் இல்லை எனக்கு மருமையன்.
ம். ம்.
எங்கள் பொண்ணு, எங்கள் 2 பொண்ணு எனக்கு, 2 பொண்ணுல ஒரு பொண்ணை பக்கத்தில் கொடுத்துருக்கேன், ஒரு பொண்ணை என்னோட வச்சுருக்கேன்.
ம்.
தம்பு வீட்டு ஃபேமிலியோட நான் ஒன்றா இருக்கேன்.
சரிங்க.
குடும்பம் தம்பியை அடிபட்டு இறந்துட்டான். அவங்களோட ஒன்றா சேர்ந்து இந்த கடையை வச்சு அவங்க 3 பொண்ணு அதுங்களுக்கு அதுகளையும் பார்த்து குடும்பம் பண்ணி வரோம்.
சரிங்க.
பொழப்பு நான் 10 ரூபா வந்து எனக்கு வியாபாரம் ஓடும்.
ஆ. புரியுது.
அதை வச்சு நாங்கள் பொழப்பு நடத்திட்டு உட்காந்து
இப்ப இதே மாதிரி பசின்னு யாராச்சும் வந்துட்டு சாப்பிட்ற உங்கள்ட்ட அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கா?
இப்போ செய்வேன். அதெல்லாம் அம்மா தயங்காம செய்வேன், எந்த இதுவுமே இல்லாமல். நான் தம்பியை கேட்டுப்பாரு அம்மா பற்றி அப்படின்னு.
சரி.
அதெல்லாம் நல்லா செய்வோம் அம்மா. யாருக்கும் யாருன்னு இது வந்துன்னு கேட்டாங்கன்னா செய்ப்பா, சாப்பிடுப்பா, சாப்பிட்டு போங்கப்பா.
தோராயமா உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் வருது இதுல இருந்து?
4 ஆள் வச்சு 10 ரூபாய்க்கு ஓடும். 4 ஒன்று 1000 ரூபா வருமானம் வருமானம் வரும்.
1000 ரூபா வரும். ஒரு நாளைக்கு 1000 ரூபா வரும்.
1000 ரூபா வரும்.
அதுக்கு நீங்க எவ்வளவு முதலீடு பண்ணுவீங்க?
முதலீடு வந்து 5 ரூபா முதல் போடணும் சுத்தமாக.
5 ரூபா முதல் போட்டாதான் உங்களுக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்கும் அதுல.
ஆமாம், 5 ரூபா சுத்தமாக முதல் போடணும். அது இல்லாமல் நம்ம இதெல்லாம் சேர்க்க மாட்டேன். இந்த சீடி கடை சாமான் மட்டும், இது இந்த பட்டாணி இதெல்லாம் வந்து வெங்காயம் இதெல்லாம் சேர்க்காம 5 ரூபா சுண்டா போடுவேன்.
ஆ.
அதெல்லாம் சேர்த்தா இன்னும் ஒரு இது 1000 ரூபா வரும். 10 ரூபா 11 ரூபாய்க்கு வரும்.
இந்த கடையில வரக்கூடிய வருமானத்தை வச்சு உங்களால குடும்பத்தை ரன் பண்ண முடியுதா?
இந்த கடை வர வருமானத்தை வச்சு நாங்கள் குடும்பம் ஓட்டுறோம். மருமையும் நானும் சேர்ந்து பாடுபடுறோம், கடை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வருமானம் எங்களுக்கு.
ஓகே.
சரிங்க.
நம்ம கடையில எதுமா ஸ்பெஷல் ரொம்ப?
ஸ்பெஷல் வந்து சுண்டல், அது வாழைப்பூ வடை, உளுந்த வடை, சம்சா. சம்சாவில் வந்து சும்மா கண்டதும் கடையும் களைய மாட்டோம். நல்லா நீட்டான வெங்காயம், கேரட்டு, சுண்டல் நிறையா கலந்து நல்லா நீட்டாக செஞ்சு சுண்டல், வாழைப்பூ வடை, மெது வடை, உளுந்த வடை.
எது இதுல அதிகமா உங்களுக்கு ரன் ஆகுது சார்?
ஒன்றாவது வந்து வடை நிறையா போட மாட்டோம். சம்சா வந்து இது போடும்.
Okay okay okay.
அது
எந்த நாள்ல உங்களுக்கு வியாபாரம் ரொம்ப கஷ்டமா போகும்?
நல்லா மழை பெஞ்சா வியாபாரம் தேங்கி போகும், மறக்க முடியாது.
ம்.
ரொம்ப வேதனைப்பட வச்சிரும் இந்த நேரம்.
அன்னைக்கு வந்துட்டு எதுவுமே வியாபாரம்.
வியாபாரம் இதாக பாதி வியாபாரம் ஓடும், பாதி வியாபாரம் தேங்கி.
Okay okay. அன்னைக்கு நாளை எப்படி நீங்க சமாளிப்பீங்க?
அன்னைக்கு நாள் சமாளிக்க முடியலன்னா எதையோ ஒரு பொருள்களா எதையோ வச்சுதான் இந்த மக்கிய நாள் தடப்போம்.
ஆ.
விடாம கடையை நடத்தணும்னு நினைச்சு.
புரியுது. உங்களோட அடுத்த கட்ட கனவு என்னம்மா? இது இந்த கடை மூலியமா உங்களுக்கு நிறைய கனவுகள்லாம் இருக்கும்ல, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த கடையை நல்லா டெவலப் ஆகி நல்லா பெரிய கடையாக கொண்டுகிட்டு வரணும்னு உங்களுக்கு ஆசைப்படுறேன்.
ஆ.
கடை வந்து நல்லா இதாக்கணும், குண்டூர்லையும் கடை வைக்கணும், நல்லா இதாக்கணும்னு நினைக்கிறேன். அங்கே ஏற்கனவே குண்டூரில் கடை வச்சுருந்தேன். அதே மாதிரி இப்போ வந்து இப்போ தான் கொஞ்ச நாளாக 10 வருஷமாக இங்கே வச்சுருக்கேன். இந்த கடையை நல்லா டெவலப் ஆகி நல்லா பேரும் புகழாக கடை வைக்கணும்னு நினச்சிட்டேன். நம்மளுக்கு நல்லா ரத்தம் இருக்க முடியல, நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்றத நினச்சிட்டு.
கடைசியா ஒரே ஒரு கேள்விமா, உங்களோட இத்தனை வருஷ அனுபவத்துல எங்களுக்கான ஒரு அட்வைஸ் சொல்லணும்னா நீங்க என்ன நினைப்பீங்க?
என்ன மாதிரியே வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அவங்க நல்லா அடுத்தவங்களை ஏமாத்தாம உண்மையா உழைச்சி நியாயமா உழைச்சி வாழ்க்கையில முன்னேற பாருங்க. இந்த மாதிரி கடை தொழிலை நல்லா நீ உண்மையா நல்லபடியா செஞ்சு நீட்டா செஞ்சு வாழ்க்கையில நல்லபடியா இருங்க.
சரி, தேங்க்யூமா, வரேங்கம்மா.
நன்றி.
இன்னைக்கு இந்த பயணம் நல்லபடியா அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி உங்க ஏரியால இருக்க சாமானியனை நீங்களும் அறிமுகப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பயணத்துல சந்திக்கும் வரை அன்டில் then bye from நான் உங்கள் சான்.